Welcome to Manjula Makes. ஒரே நேர்கோட்டில் உள்ள மூன்று நரசிம்மரை தரிசிப்பதற்காக ஒன் டே டூரில் போயிருந்தோம். ஆதி திருவரங்கம் கோயிலை தரிசித்த பிறகு கடைசியாக உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள Thirukovilur உலகளந்த பெருமாளை தரிசிக்கலாம். இக்கோவில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் Thirukovilur மாநகரில் அமைந்துள்ளது. சுமார் ஆயிரம் வருடங்கள் பழமையான இக்கோயில் சோழர்கள் மற்றும் விஜயநகர நாயக்க மன்னர்களின் கல்வெட்டுகள் உள்ளன. இக்கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி இரண்டாவது திவ்ய தேசமாகும். இத்திருக்கோவிலூர் நடுநாடு எனப்படும் திவ்ய தேசங்களின் முக்கியமானதாகவும் இங்குள்ள கோயில் கோபுரம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு அடிகளுடன் தமிழ்நாட்டிலுள்ள மிகப்பெரிய கோபுரங்களில் மூன்றாவதாக உள்ளது. இக்கோயிலின் கோபுர நுழைவாயில்கள் கோயிலை ஒட்டி இல்லாமல் கோயிலை ஒட்டிய தெருக்களின் நுழைவாயில்களாக உள்ளன. பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரோடும் திருமங்கை மன்னனும் இந்த தலத்தை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இக்கோயில் மூலவர் த்ரிவிக்ரம உலகளந்த பெருமாள். மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்க குள்ளமாக வந்து பின் விஸ்வரூபம் எடுத்து வலது காலில் ஆகாயத்தை அளந்தபடியும் இடது காலில் பூமியில் நின்றபடியுமாய் அருள்பாலிக்கிறார். வழக்கமாக அனைத்து பெருமாள் கோயில்களிலும் விஷ்ணு வலக்கையில் சக்கரமும் இடக்கையில் சங்கும் வைத்திருப்பார். இங்குள்ள பகவான் மகாபலியை தன்னுடன் இணைத்து கொண்ட மகிழ்ச்சியில் என்ன செய்கின்றோம் என்று தெரியாமல் வலக்கையில் சங்கும் இடக்கையில் சக்கரமும் ஏந்தி காட்சி தருகிறார். இப்படி காட்சி தருவது பக்தர்களுக்கு ஞானத்தை வழங்குவதாக ஐதீகம். தனது வலது கையில் ஒன்று மூன்றாவது அடி எங்கே என்று கேட்பது போல் அமைந்திருக்கிறது. தூக்கியிருக்கும் விஷ்ணுவின் வலது காலை பிரம்மா ஆராதனை செய்கிறார். மூலவரின் திருமேனி தருவால் ஆனது, மரத்தினால் ஆனது. பெருமாளை புகழ்ந்து பாடிய முதலாழ்வார்களான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகியோர் இத்தலத்து பெருமாளைத்தான் முதல் முதலில் பாடினர். ஒருமுறை இம்மூவரும் பல தலங்களை தரிசித்துவிட்டு இத்திருக்கோவிலை அடைந்தனர். இவர்களை ஒன்று சேர்க்க நினைத்த பெருமாள் பெரும் மழையை பெய்விக்க செய்தார். முதலில் இத்தலம் வந்த பொய்கையாழ்வார் மிருகண்டு மகரிஷியின் ஆசிரமத்தை அடைந்து அங்கு தங்குவதற்கு இடமுண்டா என கேட்டார். அதற்கு முனிவர் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி அவ்விடத்தில் ஒருவர் படுக்கலாம் என கூறி சென்றார். சிறிது நேரத்தில் அங்கு பூதத்தாழ்வார் தாம் தங்குவதற்கு இடமுண்டா என வினவினார். அதற்கு பொய்கையாழ்வார் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம் என்று கூறி அழைத்து கொண்டார். இன்னும் சிறிது நேரம் கழித்து பேயாழ்வார் அங்கு வந்தார். தனக்கும் உள்ளே இடம் வேண்டும் என கேட்க, ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் என கூறி அவரையும் உள்ளே இழுத்து கொண்டனர். இப்படியாக மூவரும் நின்று கொண்டிருக்கையில் நாலாவதாக ஒருவர் வந்து மூவரையும் நெருக்குவது போல் உணர்வு ஏற்பட்டது. இதென்ன விந்தை என அவர்கள் ஆச்சரியப்பட்டபோது பேரொளியாக தோன்றிய பெருமாள் தன் திருமேனியை மூவருக்கும் காட்டி அருளினார்.
மூன்று ஆழ்வார்களும் இத்தலத்தில்தான் முக்தி பெற்றனர். மூன்றடி மண் கேட்ட பெருமாள் என்பதால் இங்கு உலகளந்த பெருமாள் என்று போற்றப்படுகிறார். இங்கு க்ஷேத்ராதிபதி வேணுகோபால் ஆவார். மூலவர் திருமேனி மரத்தினால் ஆனது. இவ்வளவு பெரிய பெருமாள் நின்ற கோலத்தில் வேறு எங்கும் கிடையாது. இங்கு பெருமாள் சந்நிதிக்கு நேரெதிரே ஒரே கல்லினால் செய்யப்பட்ட நாற்பது அடி உயரமுள்ள ஒரு கல் தூண் இருக்கிறது. அதற்கு மேல் ஒரு கோயில். அதிலிருந்து கருடன் பெருமாளை நின்ற கோலத்தில் வணங்குவதாக ஐதீகம். இக்கோயிலின் மூலவர் திருவிக்ரம உலகளந்த பெருமாள். பெரிய பெருமாள் நின்ற கோலத்தில் வேறெங்கும் கிடையாது. இங்கு விஷ்ணுவும் துர்க்கையும் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார்கள். சாலகிராமத்தால் ஆன கிருஷ்ணர் தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். Thirukovilur, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, கபிலஸ்தலமாகிய பஞ்சகிருஷ்ண கஷேத்திரங்களில் இது முதலாவது தலமாகும். இக்கோயில் காலை ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும் மீண்டும் மாலை நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். ஓம் நமோ நாராயணா.